ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு ரீச் இருக்கும் அப்படின்றதுனால அதை கேட்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு முதல் டாப்பிக்கே தக் லைஃப் பற்றின ஒரு அப்டேட் தான். ஸோ மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சிங்கிள் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு செம்ம வேகமாக வந்து பரவி கொண்டிருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை நம்ம வந்து விசாரித்தப்போ அதுவும் வந்து ராஜ்கமல்லேருந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. பட் மெட்ராஸ் டாக்கீஸ் ரெட் ஜெயின்ட்டோடைய கலந்து ஆலோசித்த பிறகு தான் அதை நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, மார்ச் எண்டில் தக் லைஃபோடைய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு டீசரோ, டீசர் வந்து ஏற்கனவே வந்ததுனால maybe first single or anything something like that அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கமல் சாரோடைய ட்வீட்டு, இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வின் பண்ண உடனே இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பெருமைப்பட வச்சிட்டீங்க, வேற லெவல், வெரி குட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு ட்வீட் போட்டார். அதில் நம்ம இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை மிரள வச்சாங்கன்னு நம்புவீங்களா? ஆக்சுவலாக ஸ்ரேயாஸ் ஐயர் இருக்கார்ல, அவர் வந்து நிறையா ஸ்டெப்ஸ் வந்து போட்டார். கமல் சாரோடைய அந்த காலை அப்படி தூக்கி இப்படி வைப்பார்ல, அந்த ஸ்டெப்பை போட்டார். கங்னம் ஸ்டைல் ஒன்று பண்ணார். அப்புறம் இப்படி காலை வேறு ரெண்டு சைடு வந்து கமல் சார் ஆடுற மாதிரி ஒரு ஸ்டெப்பு அதுவும் வந்து போட்டார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கமல் சாரை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து டான்ஸ் ஆடினது ரொம்ப அருமையாக இருந்தது. So that is very good. அது இந்திய அணி இவரும் வந்து அது வாழ்த்து தெரிவித்தது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. So congrats to team India. உங்கள் நான் கமல்ஹாசன் சேனல் சார்பாக நம்ம வந்து அதை கேட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமாக ஒரு அப்டேட்டு, நிறைய பேர் கமல் சாரை பற்றி பேசிய ஒரு விதம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சுந்தர் கமல் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் ஒருத்தர் இருப்பார். அவரை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த த்ரெட்டு வந்து நிறைய விஷயங்கள் வந்து போடுவார். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணால் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து பார்க்குறப்ப ஒரு விஷுவலாக நம்ம வந்து சொல்கிறது நிறைய பேருக்கு அது கனெக்ட் ஆகாது. நான் அது வந்து ஒரு ஆஃபீஸ் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல, அது போட்ட பிறகு நிறையா கட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசுகிறப்ப அந்த ஆர்டிக்கலோடைய அந்த லிங்க்கும் வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். அதாவது என்ன பேசியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம் நம்ம கட் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கும் வந்து அது ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்றதுனால இந்த ஒரு முயற்சி. ஸோ அது வரைக்கும் நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் அவர் கமல் சாரை பற்றி வந்து பேசும்போது ரொம்ப அற்புதமாக வந்து எல்லா த்ரெட்டு மாதிரியும் போட்டு அவங்க பேசுகிறதெல்லாம் வந்து போட்டிருப்பார், நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள், அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறது கமல் சாரை பற்றி அவர் மூலமாகத்தான் அப்படிங்கிறது தான். ஸோ அவர் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ட்விட்டரில் சுந்தர் கமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார், ஓகேங்களா.
இப்போது அவர் பேசின சில விஷயங்கள், அதாவது நிழல்கள் ரவி அவர்கள் முத பேசினது நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, கமல் சாருக்கு பயங்கர knowledge, whether it's going to camera, ஒரு ஃபைட்டு சீன் எடுக்கணும்னா அவர்கிட்ட தான், ஹாலிவுட்டில் லெவலில், அப்புறம் டான்ஸு என்ன வேணாலும் அவர்கிட்ட கேட்கலாம், என்சைக்ளோபீடியா. அது மட்டும் இல்லாமல் ஆக்டரில் ஒரு ஆக்டிங்க்கு ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுத்து நடிக்க சொன்ன முத ஹீரோ இல்லை முத டேரக்டர் எப்படினாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, அது கமல் சார் தான். அந்த அளவுக்கு அவருடைய அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஸோ சினிமானாலே கமல் தான் அப்படின்ற மாதிரி நிழல்கள் ரவி அவர்கள் பேசினது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து தனஜெயங் அவர்கள் சம்பளம் மட்டும் ஹீரோ ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்டராக நீங்கள் மாறி பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் இன்னும் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும், ப்ளஸ் நீங்கள் அதற்கான உழைப்பும் போடுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதை வந்து மொத மொத காமிச்சது கமல் சார் தான். அவ்வை சண்முகி படத்தில் அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணார். அவர் அந்த படத்தில் இருந்ததுனால அவர் ஒர்க் பண்ணார். விக்ரம் படத்துல கமல் சார் தான் பண்ணார். அதனால தான் ராஜ்கமல் தனித்துவமான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இது வரைக்கும் திகழ்கிறது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய அந்த ஒரு இன்வெஸ்டிங் ஒரு பிராண்டு தான். நிறைய நடிகர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமாக கடன் வாங்கி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி ரொம்ப நஷ்டத்தில் போயிருவாங்க. சிவகார்த்திகேயன்லாம் அவருடைய பேனரில் பண்ண அந்த ஒரு மூணு நாலு படம் பயங்கர அடி ஃப்ளாப். இப்போ அதற்கான கடனை கட்டுறதுக்கு ஓடிட்டு இருக்காரு. இப்போ அமரனோ அடுத்து பராசக்தியோ நடிக்கிறதுக்கான காரணமே அந்த கடன் அடைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஸோ அந்த மாதிரி எதுவும் தப்பு பண்ணாமல் கமல் சார் வந்து அவர் ஸ்கிரிப்டில் இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பண்ணது அப்படிங்கிறதுனால தான் அந்த இன்வெஸ்டிங்கில் அவருடைய இது பண்ணதுனால தான் அவர் வந்து அந்த லாப நஷ்டத்துலேயும் வந்து பங்கெடுக்க முடியுது, ப்ளஸ் இன்வால்மெண்ட்டும் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் எழுத்தாளர் இந்துமதி அவர்கள் ஒரு பிரேக்கிங்கான ஒரு நியூஸ் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அதாவது கமல் சார் வந்து சின்ன ஒரு டைமில் அந்த எயிட்டிஸ்லலாம் பீச்சில் நைட்டில் வந்து மீட் பண்ணுவாங்களாம் இவங்க எல்லாம் சேர்ந்து. அப்போ இலக்கியம் பற்றி அதிகமாக பேசுவாங்களாம் இவங்க இந்துமதி அவர்கள். அப்போ கலைஞர்லாம் வந்து அந்த இடத்துக்கு வருவாங்களாம், ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்கும் அந்த இடமே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ கலைஞரோட கமல் சார் அப்போ அந்த டைமில் ரொம்ப இணக்கமாக தான் இருந்திருக்கார் அப்படிங்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் இப்போ கூட்டணியா அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த இது எனக்கே வந்து புதுசாக இருந்தது. அப்புறம் கமல் சாருடைய அக்கறை அதை பற்றி பிரபு அவர்கள் பேசியது, அதாவது வெற்றி விழா படத்தில் அவர் பெரிய டான்ஸருங்கிறது தெரியும், நான் டான்ஸ் அவ்வளோவா ஆட முடியாதுங்கிறது தெரியும், எனக்காக கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி டான்ஸ் பண்ணார் அப்படின்ற மாதிரி பிரபு சொன்னது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது கமல் சார் தான் சொல்லுவாங்க, அவர் வந்து டாமினேட் பண்ணிட்டு போயிடுவார், யாருக்கும் ஸ்க்ரீனே ஸ்பேஸே கொடுக்க மாட்டார், அவர் வந்து ஆடினா போயிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் செருப்படி, எப்படி சாணியில் முக்கி செருப்படி கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த மாதிரி தான். அதாவது ஒரு கலைஞன் அப்படிங்கிறப்ப அவனுக்குன்னு ஒரு ஸ்கோப் கொடுக்கணும். நம்ம வந்து டாமினேட் பண்ணி இப்போ பிரபு கூட ஆடும்பொழுது கமல் சார் சும்மா பிச்சு வெளுத்து வாங்க வேண்டியதானே, ஏன் வாங்கலை?
அதே மாதிரி காதலா காதலா படத்தில் பிரபுதேவா கூட ஈக்குவலாக வந்து ஆடுறதுக்காக பிரபுதேவாவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமல் சாருக்கு ஈக்குவலாக ஆடி கொஞ்சம் ட்ரை பண்ணியிருப்பார் கமல் சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு புரியுதா? ஈஸியாக ஆடுறது அப்படிங்கிறது எல்லாரும் வந்து பண்ண முடியாதுங்க, சரியா? சும்மா அவங்களுக்கு நம்ம வந்து தோதா இருக்கணும், ஒரு கரெக்டாக அவங்களுக்காக நம்ம பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் வந்து போட்டால் தான் நாளைக்கு நிறைய பேர் வந்து நடிக்க வருவாங்க அவங்க கூட. நம்ம தான் பெருசு அப்படின்னு சொல்லி நடிச்சிருந்தா யாரும் நடிச்சிருக்க மாட்டாங்க. அந்த ஸ்பேஸ் வந்து கமல் சார் கொடுக்குறாருல்ல, அது ரஜினி கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் கமல் சார் வந்து ஆர்டிஸ்டுக்கான அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடுப்பார் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. சும்மா கமல் சார் எதுவுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே முடியாது. அடுத்து சாண்டி மாஸ்டர் அவர்கள் விக்ரம் டான்ஸ் வந்து பண்ணும்போது கமல் சார் வந்து என்னோட பயங்கரமான ஒரு டான்ஸ் அவர் சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு நர்வஸ் ஆகிடுச்சு. பட் அவர் ஒவ்வொரு தடவை சொல்லிக் கொடுக்குற அந்த ரியாக்ஷன், அவர் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் போடுற அந்த ரியாக்ஷன்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அல்ட்டியாக இருந்தது. தெருக்கி விட்டார் விக்ரம் படத்தில் அந்த பத்தல பத்தல சாங்கில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நல்லா இருந்தது. அப்புறம் வந்து ஒரு துணை இயக்குனரை நம்பி இயக்குனர் பொறுப்பை கொடுத்து, அதுவும் நாயகன் அப்படின்ற அந்த வெற்றி படத்தை கொடுத்து சத்யாங்கிற ஒரு புது இயக்குனர்கிட்ட நம்பி கொடுக்குறது அப்படிங்கிறது கமல் சார் தவிர வேறு யாருக்கு அந்த கட்ஸ் வரும் சொல்லுங்க பார்ப்போம். சில பேர்லாம் இருக்காங்க சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெனோடு மியூசிக் டைரக்டர், நல்ல பெரிய ஒரு டைரக்டர், நல்ல பெரிய ஒரு ஆக்ட்ரஸ் இப்படி போட்டு தான் நடிக்கிறாங்க. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா புது டைரக்டர், ஒரு துணை இயக்குனராக இருந்தவரை, அதுவும் வெற்றி படம்க்கு அப்புறம் நாயகனுக்கு அப்புறம் வந்து கட்ஸ் பாருங்க, அதுதான் கமல் சார் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் இயக்குனர், அவருக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்தார் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து நம்ம ரேவதி மேம் அவர்கள், அவங்க வந்து கமல் சாரை பற்றி பேசியிருந்தாங்க. அதாவது புன்னகை மன்னன் டைமில் எனக்கு டான்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கற்றுக்கிட்டேன், பட் கமல் சார் வந்து பயங்கரமாக டான்ஸ் ஆடுவார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் அதுக்காக எஃபர்ட் நான் போட்டு ஆடினேன், கொஞ்சம் மேட்ச் பண்ணேன். பட் கமல் சாரும் வந்து எனக்காக கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லி இவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ கமல் சார் வந்து ஒரு டாமினேட்டட் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது இங்கே அடிபட்டுருது. அந்த மாதிரிலாம் வந்து எவனும் சொல்ல முடியாது அப்படிங்கிறது இங்கே அடிபட்டுருது அப்படிங்கிறது தான். அடுத்து எட்டு வருஷம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஸோ கமல் சாரை இன்றைக்கி சந்திச்சிருக்காராம். அது என்ன விஷயம் தெரில. ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருந்தோம்ல, ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா பேச போகிறாங்கன்னு சொல்லிட்டு. Maybe K S two thirty eight அவர் ஸ்கிரிப்டை வந்து ஏதாவது ஒர்க் அவுட் பண்ண கொடுத்துருப்பாரா அப்படிங்கிறது தெரியல. பட் மீட்டிங் நடந்திருக்கு லோகேஷ் அண்ட் கமல் சார். என்ன அப்படிங்கிறது நம்ம ஏதாவது தகவல் இருந்தால் சொல்லலாம். பட் இப்போதைக்கு எதுவுமே இல்லை அப்படின்றதுனால. அப்புறம் சேகர் ரவ்ஜியானி மியூசிக் டைரக்டர் ஹாலி பாலிவுட்டில், அவர் புஷ்பக் படம் பார்த்து மிரண்டு போயிட்டாராம். ஐயோ என்னடா இப்படி பண்ணியிருக்காரு கமல் சார் அப்படின்ற மாதிரி. அவர் மியூசிக் பண்ணும்பொழுது நிறையா விஷயங்கள் அதில் இருந்தது, கமல் சாருடைய ஆக்டிங்கே ப்ரில்லியண்ட்டாக இருந்தது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அவ்வளோதான் கைஸ், அப்படி எதுவும் நியூஸும் இல்லை. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.